லோடு இறக்கிட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த லோடு ஏற்றுறதுக்கு நம்ம இப்போ இங்கேருந்து கிளம்பிட்டோம். வாங்க போகலாம்.
பாருங்க வண்டி எப்படி கருகிட்டு இருக்குது. இப்போ ஆம்புலன்ஸும் அந்த ரெண்டு வண்டியும் இடிச்சு இடிச்சுக்கிச்சாட்டாங்க. ஏங்க நெருப்பு எரிஞ்சிக்கிட்டு இருக்குது பாருங்க, ஒன்றுமே இல்லை வண்டியில்.
இந்த மாதிரி பேந்து இருக்குது இல்லையா, இந்த பேந்து இருக்கிறத பார்த்தீங்கன்னா ஹீட் பண்ணி ரப்பர் வச்சு இது அடைக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். அது உண்மையாக பொய்யான்னு சொல்லி தெரியல. அடைச்சா நிற்குமா, தாங்குமா, இதை ஒட்டுறது தாங்குமா? யாராவது ஒட்டி இருப்பீங்க இல்லையா, இது போல் டேமேஜ் ஆகி யாராவது ஒட்டியிருப்பீங்கல்ல, அவங்களுடைய அனுபவம் என் கூட பகிர்ந்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். அது சரியாக ஒட்டுமான்னு சொல்லி தெரியல. ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவா என்னமோன்னு கேள்விப்பட்டேங்க. ஒட்டணும், அது தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக ஒட்டணுங்க அது.
அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அரிசி லோடு ஏற்றிட்டு நம்ம கிளம்பியாச்சுங்க. எந்த ஊருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருக்கு தாங்க போக போகிறோம். அப்படியே வாங்க பயணிக்கலாம். இப்போ எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆந்திராவுக்கு வந்தாச்சுங்க. நம்ம ஏற்றின லோடு பார்த்தீங்கன்னா தெலுங்கானா, ஆந்திராவில் காவாலி அப்படின்ற ஒரு ஊர் பக்கமாக போயிட்டுருக்கோம். எங்கேயாவது வண்டி நிப்பாட்டி தூங்கணுங்க, எனக்கு சரியான தூக்கமாக இருக்குது. இப்போ நைட்டு வந்து பன்னெண்டு மணி பக்கம் ஆக போகுது. வண்டியை போய் கொண்டு போய் நிப்பாட்டுவோம் ஒரு ஹோட்டலில்.
காலையில் சமைச்சது பார்த்தீங்கன்னா லோடு ஏற்ற போன இடத்துல நம்மளால் சாப்பிட்றதுக்கு நேரம் கிடைக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா நான் எங்கே இருக்கேன்னா ஓங்கோல்லாம் தாண்டி ஒரு அந்த காவாலின்னு ஒரு ஊர் ஒன்று வருதுங்க. அதுக்கு ஒரு நாற்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பசி பயங்கரமாக எடுத்துக்கிச்சு. சரி சாப்பிட்லான்னு சொல்லி நிப்பாட்டியாச்சு. குழம்பு சூடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். சூடு பண்ணி சாப்பிட்டுட்டு அந்த காவாலி ஊரை தாண்டி எங்கேயாவது தூக்கம் வரும் பட்சத்தில் நிப்பாட்டி படுத்துட வேண்டியது தான். அனல் வேற பயங்கரமாக ஏகன்னு ஏகப்பட்ட ஹீட் ஆகி போச்சு வண்டி. நானும் சாப்பாடு கெட்டுட்டுக்குன்னு நினச்சேன், எதுவும் கெடலை, அது வரைக்கும் சந்தோஷம். இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குன்னா ஊத்தங்கரையே கிட்டத்தட்ட ஒரு நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் இருக்குது. நம்ம போக வேண்டியதெல்லாம் இன்னும் அதை கடந்து கோயம்புத்தூர் போகணும் இல்லையா? போவோம், பொறுமையாக போவோம்.
காலையில் சரியாக அஞ்சு மணி ஆகுது. எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு இப்போ தான் வண்டி இங்கேருந்து எடுக்க போகிறேன். நைட் அந்த காவாலி அப்படின்ற ஊரை தாண்டி தான் நிப்பாட்டி தூங்க போகிறேன்னு நான் சொன்னேன். அதுக்கு மேலே என்னால் உண்மையாக முடியல. ஒரு ஹோட்டலை பார்த்து ஓரம் கட்டி அழகாக நிப்பாட்டி தூங்கிட்டேன். வண்டியை ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டு அழகாக ஒரு ரவுண்ட் அடித்து டயர்லாம் செக் பண்ணிக்கிட்டு அப்புறமா புறப்படலான்னு. ஏன்னா சப்போஸ் ஏதாவது ஆணி கீணி குத்திருந்தா கூட பொறுமையாக காற்று இறங்கும். அது செக் பண்ணிக்கிட்டு போகிறது தான் நல்லது. சரி வாங்க டயர் பார்த்துட்டு போவோம்.
ஆ ఎంతనా?
டீ டைமில் ஒரு டீ குடிக்கலான்னு சொல்லிட்டு காளஹஸ்தி தாண்டி நிப்பாட்டியிருக்கிறேன். இப்போ அடுத்து டீ குடிச்சிட்டு எடுத்து நான் ஸ்டாப்பாக போயிட்டே இருக்க வேண்டியது தான். காலையில் எத்தனை மணிக்கு எடுத்தேன்? அஞ்சு மணிக்கு என்னமோ எடுத்தேன்னு நினைக்கிறேன், மறந்துட்டேன் பாருங்கள். அதுக்குள்ளே இந்த வண்டி பார்த்தீங்களா எப்படி ஹெவியாக இருக்கா? டிப்பருக்கு தான் போகும்னு நினைக்கிறேன். அது என்ன வண்டி இது? டாட்டாவா பாரத் பென்சான்னு தெரியல, முன்னாடி பார்த்தா தான் தெரியும். டாட்டா டாட்டா இங்கே கீழே அந்த ஸ்டிக்கரில் இருக்கு பாருங்க, டாட்டா வண்டி தான். ஒரே ஒயருங்களா இருக்குள்ள, தெரியாதவங்களாம் யாரும் கை வச்சுட்டாங்கன்னா ஒம் சரியான பிரச்சனை மாட்டிக்குவாங்க. இந்த ரேணிகுண்டா பக்கம் வந்துக்கிட்டே இருந்தேங்க. பஸ்ஸு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று அப்படியே கருகிட்டு இருக்கு பாருங்களேன் எப்படி இருக்குதுன்னு. அப்படியே உள்ள சீட்டெல்லாம் கம்ப்ளீட்டாக காலியாட்டங்க, எல்லாம் எரிஞ்சு போச்சு. பார்க்கவே கஷ்டமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பதி தாண்ட போகிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் திருப்பதியை தாண்டி நம்ம அப்படியே பயணிக்க போகிறோம் சித்தூர் ரோட்டில். ஒரு வழியாக நம்ம பார்த்தீங்கன்னா சித்தூர் ரோடு வந்தாச்சுங்க. அப்படியே போய்கிட்டே இருக்கலாம் வாங்களேன். இந்த மலைகளை ரசித்தபடியே அப்படியே போயிட்டே இருப்போம். இன்னும் இப்போது எவ்வளோ நேரம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காலையில் பதினோரு மணி ஆகுது. அப்படியே பயணிக்கலாம் வாங்க.
குடியாத்தம் திரும்பக்கூடிய இடத்துக்கு வந்துட்டேங்க. சித்தூர் குடியாத்தம், குடியாத்தத்துலேருந்து அப்படியே பள்ளிகொண்டா அந்த வழியாக தான் போகிறோம். அந்த ரோடு போட்டுட்டாங்களே என்னன்னு சொல்லி தெரியல. இந்த நொடி ரோடு போய் பார்ப்போம். இங்கிருந்து ஸ்டார்ட். கடக்கும் கடக்கும் கடக்குன்னு இதில் போகிறதுக்குள்ள ஒரு பத்து கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். அது ஏற்கனவே இந்த வழியில் வந்தோம். இன்னும் இப்போது ரொம்ப மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் இன்னும் மோசமாயிட்டுக்கும்.
இந்த ஜோல்டிங் ரோட்டில் அப்படியே ரைட்டு லெஃப்ட் ரைட்டு லெஃப்ட்னு கட் பண்ணு பாருங்க. ஸோ எத்த சோறு புளி அப்படியே டக்குன்னு இறங்கி வரும், இறங்கிடுச்சு. இந்த ரோட்டில் காரில் மட்டும் வரணும்னு ஆசைப்பட்டுறாதீங்க. இந்த குடியாத்தம் டு இந்த பக்கம் சித்தூர், ஆனால் அவ்வளோ குழி இருக்குது. கூடிய விரைவில் போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போது காலையில் பார்த்தீங்கன்னா எத்தனை மணிக்கு, அஞ்சு மணிக்கு எடுத்தேனா இப்போ வரைக்கும் சாப்பிடல, எங்கேயும் நிப்பாட்டல. நான் நான் ஸ்டாப்பாக ஏன் போயிட்டு இருக்கேன்னா, திருப்பத்தூரில் நோ என்ட்ரி. அந்த நோ என்ட்ரி டைம் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், நம்ம எட்டு மணி வரைக்கும் திருப்பத்தூரில் வெயிட் பண்ண வேண்டியதாக போயிடும். அதுக்காக தான் போயிட்டு இருக்கிறேன். முன்னாடி போயிட்டு ஏதாவது ஒன்று சாப்பிட்டுக்கலாங்க, இருந்தாலும் பசிக்குது தான், என்ன பண்ணுறது பார்க்கலாம். நம்ம வண்டியில் பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து இன்ஜின் சவுண்டு வந்து டிஃப்ரெண்ட்டாக மாறிச்சுன்னான்னு சொல்லி தெரியல. என்னடா சத்தம் வருது சத்தம் வருதுன்னு சொல்லி பார்த்தா இங்கே புடிங்கிட்டு பார்த்தீங்களா, இந்த டர்போலேருந்து வரக்கூடிய அந்த ஓஸ் வந்து பிடுங்கிருச்சு, அப்படியே புடுங்கிச்சு.
ஓவர் ஹீட்டானா பிடுங்குமா இது? இல்லை பழசாயிட்டாவும் பிடிங்க. பார்த்து தான் பாருங்க, இல்லைனா வேறு ஏதாவது வாங்கி போடுவோம். மாட்டிக்கிட்டு இருக்காங்க, பார்க்கலாம் செட் ஆகுதான்னு பார்ப்போம். இல்லைனா வேறு ஏதாவது வாங்கி தான் மாட்டுவோம். இப்போ அமைதியாயிருச்சு. சத்தம் கேட்குதா? அந்த பைப்பை ஃபிட் பண்ணிக்கிட்டு பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம தருமபுரி பக்கமாக போயிட்டுருக்குறோம். தருமபுரியில் தான் போயிட்டுருக்கோம். தொப்பூர் வழியாக தான் பயணம் செய்ய போகிறோம். தொப்பூர், மேட்டூர், மேச்சேரி, அப்படியே பவானி போய் சேர்ந்து அப்படியே அந்த வழியாக தான் போக போகிறோம். சரி வாங்க, அப்படியே போய்கிட்டே இருக்கலாம். தொப்பூர் டோல்கேட் பார்த்தீங்கன்னா முன்னாடி தெரியுதுங்களா? நம்ம தொப்பூர் டோல்கேட் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்தாச்சு. அடுத்து நம்ம காடு இறங்க வேண்டியது தான். அப்படியே நம்ம காடு இறங்கி பொறுமையாக போய்கிட்டே இருக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை மறக்காமல் தட்டி விட்ருங்க.